ये छोटा सा बच्चा है, क्या नाम बेटा आपका?
सर आदर्श राज।
आदर्श राज। बाबा के लिए हम मंदिर का सवाल पूछ रहे हैं तो आप क्या कह रहे हैं बीच में, वो बताइए।
से बोल रहे हैं कि मंदिर से भिखारी बढ़ेंगे और कोई क्या सर पूजा होगी?
अरे नहीं भैया, पूजा होगी, भगवान सब कुछ देंगे।
कुछ कुछ नहीं देंगे भगवान। क्या दे रहे हैं भगवान? कुछ नहीं दिए हमको।
क्यों? भगवान नौकरी देता है, भगवान शिक्षा देता है,
अपने बल पे लिए सर, हम अपने बल पे लिए। बाबा नौकरी नहीं दिए, पढ़ेंगे तभी तो नौकरी मिलेगा, हमें नहीं पढ़ेंगे तो नहीं मिलेगा।
हैं?
विद्यालय रहेगा तो हमें शिक्षित होंगे तो हमें नौकरी मिलेगा, उस, उस योग्य होंगे तब ना नौकरी मिलेगा हमें।
हाँ बेटा, घर घर में मंदिर होगा तो विकास होगा, आशीर्वाद होगा, कल्याण होगा, सब कुछ।
कौन सर आशीर्वाद? कौन आशीर्वाद हमको तो नहीं दे रहा है भगवान आशीर्वाद। मंदिर नहीं जाते, स्कूल जाते हैं, जाते हैं जी, पढ़े हैं सर।
स्कूल जाते हैं आप, पढ़े हैं, आप क्या बनेंगे बड़े होके?
I A S U P S C की तैयारी करेंगे।
हैं? U P S C की तैयारी करेंगे, फिर आई ए एस बन के क्या करेंगे?
हाँ, आई ए एस बन के समाज सेवा करेंगे और क्या करेंगे सर?
कैसी समाज सेवा?
जैसे कर रही है हमारी बहन जी, जैसे कर रही है वैसा।
विद्यालय जरूरी है, मंदिर जरूरी है, सारे देश।
विद्यालय जरूरी है।
சமீபத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க. அப்போது ஒரு பேட்டியாளர் வந்து பத்திரிகை நிருபர் வந்து ஒரு பெரியவர்கிட்ட முண்டாசு கட்டிய காவி உடை தரித்த ஒரு வயதானவர்கிட்ட பேட்டி காண்டாரு. அந்த பேட்டி காணும்போது ஒரு சிறுவன் வந்து குறுக்கிடுறான். அவருக்கு மறுபேச்சு பேசுகிறான். இவனுடைய இவன் இவன் இந்த சிறுவனுடைய கருத்தை தெரிவிக்கிறான், ஆதங்கத்தை தெரிவிக்கிறான், உண்மையை தெரிவிக்கிறான். இந்த சின்ன பிள்ளை, பள்ளிக்கு செல்லும் பிள்ளை. அப்போது அவர் கேட்குறாரு, கோயில் முக்கியமா பள்ளி பள்ளிக்கூடம் முக்கியம், ஸ்கூல் முக்கியமா அப்படின்றாரு. வித்யாலயா, பள்ளிக்கூடம் தான் முக்கியம். பள்ளி படித்தா தான் நல்லா இருக்க முடியும், வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும், நிறைய எங்களுடைய தேவைகளெல்லாம் நாங்கள் பூர்த்தி செஞ்சுக்க முடியும் படித்தா தான். அதுக்கு படிப்பு முக்கியம், ஸ்கூல் தான் முக்கியம், இந்த ஆலயம் தேவையில்லை, வழிபாடு தேவையில்லை, இந்த கட்டிடம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறான் இந்த சிறுவன் அயோத்தியில். இப்படி ஒரு சிறு பிள்ளைகளுக்கு கூட ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சு, பண தேவையினுடைய முக்கியத்துவம் வந்துடுச்சு, கல்வியினுடைய முக்கியத்துவம் சிறு பிள்ளைகள் அறிஞ்சிக்க தெரிஞ்சுக்கினாங்க, உணர்ந்துக்கினாங்க. அந்த அதுக்காக நம்ம வழிவகை செய்யணும். அந்த சிறு பிள்ளைகளுடைய கல்வியை நம்ம தடை செய்யக்கூடாது. பைபிளில் ஒரு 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 வசனம், இயேசு கிறிஸ்து வாயால் சொன்ன ஒரு வசனம் வார்த்தை வார்த்தை இருக்குது, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை பண்ணாதிருங்கள் அப்படின்னா இவனுக்கு என்ன சொல்கிறாங்க, சிறு பிள்ளைகள் வந்து பைபிள் படித்து ஜெபம் பண்ணி சர்ச்சுக்கு போகிறதுக்கு யாரும் தடை செய்யாதிருங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு இவங்க சொல்கிறாங்க. அதனுடைய உள்ள அர்த்தம், உள்ள ஆழமான அர்த்தம் என்னடான்னா, மறைந்திருக்கும் மறைப்பொருள் ரகசியமான விஷயம் என்னன்னா, சிறு பிள்ளைகள் படிப்பதற்கு தடை செய்யாதிருங்கள், அவர்களுக்கு வசதி வாய்ப்பு இடங்களை ஏற்படுத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு சொல்றாரு இயேசு கிறிஸ்து. இதுதான் பைபிள் சீக்ரெட் மறைபொருள். ஒரு மனிதனுக்கு தேவையான கல்வியை தான் இந்த உலகத்தில் பைபிளில் வேதத்தில் மறைஞ்சு மறைந்திருக்கிறது. இந்த விஷயங்களை இவங்களை இவங்க மைண்டுக்கு வர்றது கிடையாது. இவங்க இவங்க மேலோட்டமான விஷயத்தையே பேசிட்டு போகிறது. பைபிள் ஆதாரத்தோடு கல்வி மனிதனுக்கு தேவைப்படுது அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. பொதுவாக ஒரு ஒரு அறிவுறுத்தலை சொல்லி அறிவுறுத்திட்டு போகிறது, கல்வி முக்கியத்துவத்தை பற்றி பேசிட்டு போகிறது. ஆனால் பைபிள் வசனத்தின் ஆதாரத்தோடு யாரும் சொல்றது கிடையாது. இப்போ பால் தினகரன் இப்போ எக்ஸாம் ஆன பேனா வைக்கிறாரு, எக்ஸாம் ஆன எக்ஸாம் டைமில் பிள்ளைகளுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறாரு, கூட்டம் வைக்கிறாரு, வாலிபர்கள் கூட்டு எக்ஸாம் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ப்ரேயர் வைக்கிறாரு, மெசேஜ் கொடுக்குறாரு. இருந்தாலும் கல்வியின் முக்கியத்துவத்தை பைபிள் உணர்த்துகிறது என்று யாரும் சொல்றது கிடையாது. வசனத்தோடு சொல்றது கிடையாது, ஆதாரத்தோடு சொல்றது கிடையாது. ஒரு பொத்தாம் பொதுவாக பொதுவான ஒரு அட்வைஸ் மடிஸ் பண்ணி சொல்லிட்டு போறதுனால இன்னைக்கு எல்லாம் வந்து கல்வியில் ஒரு நாட் கிறிஸ்தவ பிள்ளைகளை கல்வியில் ஒரு நாட்டம் இல்லாத இன்னைக்கு காலங்களை வீணடிச்சுன்னு திரியிறாங்க. ஒரு அக்கறையா ப ஸ்கூலுக்கு போனால் ஒரு அக்கறையா படிக்கிறது கிடையாது, வீட்டு பாடங்களை அக்கறையா செய்யறது கிடையாது, ஆர்வமாக படிக்கிறது கிடையாது, முழுமையாக அதை முழு முழு மார்க் எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்யறது கிடையாது. ஏதோ அரைகுறையாக படிச்சுட்டு ஏனோ தானோன்னு போகிறது. இந்த மாதிரி ஒரு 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 அரைகுறை வாழ்க்கை தான் வாழ்ந்துங்கிறாங்க இன்னைக்கு மனுஷனுக்கு. ஏன்னா வேத சத்தியமும் வேத ரகசியமும் மறைபொருளும் இன்னைக்கு தெரியாததுனால, அது மக்களுக்கு புரியாததுனால இன்னைக்கு கட்டிட இறை வழிபாட்டு தலங்கள் தான் அதிகமாகின்னு போகுது. பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு குறைந்துகிட்டு போகுது. அரசு பள்ளிகள் குறைந்துகிட்டு போகுது. அரசு பள்ளிகள் இன்னும் மேம்படுத்தி இப்போ பரவாயில்ல மேம்படுத்தியிருக்காங்க. காலை உணவு, மதிய உணவு இப்போ எல்லா எல்லா அரசு பள்ளிகளிலையும் டைல்ஸ் போட்டுக்கிறாங்க, ஃபேன் வசதியோடு இருக்குது. இன்னும் அதிகமான அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு அதிகமான என்ன செய்யலாம் கல்வி மேம்படுறதுக்கு, பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் வளர்கிறதுக்கு கல்வி மட்டும் போதாது, கல்வியோடு சேர்ந்து ஆரோக்கியமும் நமக்கு தேவை. ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியமும் தேவை. அந்த ப கல்வியோடு படிக்கிற நேரத்தில் நல்ல உணவை நமக்கு எடுத்துக்கணும். பசி பட்டினிமா தண்ணி தாகத்தில் அப்படி நம்ம உடல் சோர்ந்து போகக்கூடாது. புத்துணர்ச்சியோடு இருந்தால் தான் கல்வி நம்ம கற்க முடியும். அந்த முக்கியத்துவத்தை பெற்றோரும் மற்றவர்களும் பிள்ளைகளுக்கு உணர்ந்து உதவ வேண்டும். படிக்கும் பிள்ளைகளுக்கு உதவ வேண்டும். எந்த இப்போ கல்வியில் முன்னேறத்துக்கு, அதுங்களுக்கு படிக்கிற மைண்டு வந்து அப்செட் ஆகாத இருக்கிறதுக்கு, அந்த படிக்கிற மைண்டை விட்டு இது விலகாமல் இருக்கிறதுக்கு, படி கல்வியின் மேலே அக்கறை வர்றதுக்கு பெரியவர்கள், கூட இருக்கிறவர்கள், இந்த சமுதாயமும் அவர்களை வழிநடத்த வேண்டும். இதுதான் நமக்கு நடக்க வேண்டிய வேலை. பைபிள் வந்து கல்வி மையமாக வைத்து எழுதப்பட்டது. இயேசு சிலுவை சுமந்தார் அன்று, இன்று பிள்ளைகள் ப பத்து புத்தக சுமையை சுமக்கிறார்கள். அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிற நிஜம். இந்த நிஜத்தை தான் இங்கே ரகசியமாகவும் மறைபொருளாகவும் இந்த வேதமாகிய பைபிளிலே வைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றையே இந்த வேதத்தில் மறைந்துள்ளது. இதையே நம்ம நாம ஆராயணும், இதை பற்றியே நம்ம பேசணும், நம்முடைய வாழ்க்கையை பற்றி பேசணும், நமக்கு அன்றாட தேவைகளை பற்றி பேசணும், தேடணும். நம்மளுக்கு நம்முடைய காலகாலமாக நமக்கு உதவக்கூடிய கல்வியை நம்ம பேசணும், எடுத்துருக்கணும். அதனுடைய முக்கியத்துவத்தை பைபிளிலிருந்து நம்ம விளக்கணும். எனக்கு இந்த பைபிளில் நிறைய கிடைச்சிருக்கிற ஆதாரங்கள். இந்த கல்வி அதாவது இயேசு கிறிஸ்து வந்து சிலுவை சுமந்தார், புத்தகம் சும என்று சொல்றோம்ல, இதை வந்து எந்த போதகர்களும் சொல்றது கிடையாது.
பெந்தகோஸ்தே போதகர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்களா, சொல்லியிருக்காங்களா? இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தாரு, நம்ம கல்வி புத்தகம் சும சுமக்கிறோம், அதனுடைய அதனுடைய நிழலாட்டம் இயேசு கிறிஸ்து சிலுவை, நம்முடைய நிஜம் வந்து அதனுடைய நிஜம் வந்து சிலுவையுடைய நிஜம் வந்து புத்தக பை அப்படின்னு யாருன்னா சொல்லியிருக்காங்களா? பெந்தகோஸ்தே பாஸ்டர்கள் இல்லை பால் தினகரன் இல்லை மோகன் சி லாசரஸ் இல்லை எவ்வளோ எவ்வளோ பெரிய நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரசங்கியார், எவ்வளோ எவ்வளோ பெரிய வெளிநாட்டு பிர பிரசங்கியாருங்க, எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்களா? ஏன்னா இதுதான் மறைந்து உள்ள பைபிளில் மறைந்திருக்கிற ஒரு ஒரு மறைபொருள், மனிதனுக்கு தேவையான ஒரு மறைபொருள். இந்த மறைபொருளை நம்ம விளங்கிக்கினா தான் நம்முடைய பொருளாதாரம் அதிகமாகும், நம்முடைய தேவைகள் நிறைவடையும். மக்களே, இந்த என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.